Hi viewers, welcome back. இன்றைக்கி நம்ம ஏழு வயசு பொண்ணுக்கு வந்து ஒரு ஃப்ராக் டைப்பில் வந்து ட்ரெஸ் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பூனம் கிளாத் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து கில்டர் கலந்தது. இந்த கிளாத்துக்கு நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். லைனிங்கில் நம்ம மெஷர்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இதில் கட் பண்ணி செஸ்ட் பக்கம் மட்டும் கேதரிங் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த குழந்தையோட செஸ்ட்டு சுற்றளவு பார்த்தீங்கன்னாக்கா முப்பது இன்ச்சு. நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு ஜாஸ்தியாக எடுத்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். ஸோ லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். நான் ஹைட்டு வந்து இருபத்தி இருபத்தி அஞ்சு இன்ச்சுக்கு வந்து நமக்கு வந்து ஹைட்டு தேவை. நான் இருபது இன்ச்சுக்கு லைனிங் எடுத்திருக்கேன் நான். ஸோ இருபது இன்ச்சுக்கு தாராளமாக போதும் லைனிங்கு. ஸோ இங்கேருந்து இருபது இன்ச்சுக்கு நான் வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இந்த கிளாத்தை வந்து நான் வந்து நாலாக மடித்து வச்சுருக்கிறேன். ஸோ முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு வந்து நமக்கு வந்து லைனிங் துணி இருக்குது. அது பாதா பாதியாக மடித்தோம்னாக்கா பதினாறு, ஒரு பக்கம் வந்து எட்டு இன்ச்சுக்கு இருக்குது. ஓகேவா? இப்போ மேலேருந்து கீழே வந்து இருபது இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மேலே வந்து இருபது இன்ச்சில் வந்து நான் வந்து ஒரு லைன் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த குழந்தையோட பேக் ஷோல்டர் வந்து பன்னெண்டு இன்ச்சு, பன்னெண்டோட பாதி ஆறு இன்ச்சு நான் வந்து எடுத்திருக்கேன். ஆறு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து ஒரு சுற்றளவு வந்து நான் மூணு இன்ச்சு கொடுத்துருக்கேன். ஸோ மூணில் கட் பண்ணும் போது நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து மூணே ஹால் சம்திங் வரும். இது வந்து கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். உள்ளார ஒரு அரை இன்ச்சு ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணுவோம். கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு உள்ளார அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளார இறங்கி வந்துடும். ஸோ இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஷோல்டரை பார்த்து நீங்கள் வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணுங்கள். அப்புறமா இந்த குழந்தைக்கு இறக்கம் வந்து நான் வந்து மூணே முக்கால் வச்சுருக்கேன். நாலு இன்ச்சு வந்து இறக்கம் தாராளமாக நான் மூணே முக்கால் வச்சுருக்கேன். மூணே முக்காலில் நான் வந்து we neck வந்து கொஞ்சம் வளைவாக கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து நாலு இன்ச்சில் நம்ம வந்து கட் பண்ணும்போது, சாரி மூணே முக்காலில் நம்ம கட் பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நாலு இன்ச்சுக்கு நம்ம கழுத்தோட இறக்கம் ஃப்ரண்ட் இறக்கம் வந்து வந்துடும். ஓகே, பேக்குக்கு வந்து நான் ஒரு இன்ச்சு தான் கொடுக்குறேன். அதனால இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மூணு இன்ச்சு கொடுத்துருக்கேன் நான். பேக்கில் நீங்கள் கீழே இறக்க இறக்க ஃப்ரண்ட்டை நீங்கள் வந்து குறைச்சிக்கணும். ஓகேவா? ஏன்னா பேக்கில் வந்து நான் ஒரு இன்ச்சு தான் கொடுக்குறேன். நான் ஒரு இன்ச்சில் ரவுண்ட் நெக்கு கொடுத்து பட்டன் வச்சுக்கலாம். அதனால் ஃப்ரண்ட்டில் வந்து நான் கழுத்து சுற்றளவு வந்து மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் வந்து குறைச்சிங்கனாக்கா ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சு இங்கே கொடுத்துருக்கோம். ரெண்டே முக்கால் ரெண்டரை வச்சிங்கனாக்கா பேக்கில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கிக்கலாம். ஓகே, நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கழுத்து சுற்றளவு மூணு இன்ச்சு கொடுத்ததுனால பேக்கில் வந்து நான் ஒரு இன்ச்சு தான் இறக்கம் வைக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும்.
ஷோல்டர் ஸ்லோப் வந்து இங்கே ஆறு இன்ச்சு கொடுத்தோம் இல்லையா, இதிலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் ஷோல்டர் ஸ்லோப் இறக்கிக்கோங்க. கட் பண்ணும் போது அரை இன்ச்சில் கட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் கால் இன்ச்சில் கட் பண்ணுங்கள். தைக்கும் போது நமக்கு அரை இன்ச்சு கீழே தாராளமாக இறங்கி வந்துடும். இங்கே ஆறு இன்ச்சு நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் இங்கேயும் ஆறு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே கீழே ஷோல்டர் ஸ்லோப்லேருந்து ஆறு இன்ச் கொடுத்துக்கோங்க. நம்ம வந்து கட் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் இங்கே கழு கை கழுத்து எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஒரு அரை இன்ச்சு கீழே வந்து இறக்கி நம்ம ஒரு லைன் பண்ணிப்போம். இந்த லைனில் நம்ம கட் பண்ணிவிட்டு தனியாக இந்த பார்ட் தனியாக இந்த பார்ட் தனியாக, இங்கே வந்து நமக்கு ஃபுல்லாக ஃப்ரில் வரும். இந்த வெள்ளை துணியில் வந்து ஃபுல்லாக ஃப்ரில் வைக்க போகிறோம். மேட் துணி வந்து லைனிங்கோடு ஜாயின் ஆகும். கீ துணி ஃப்ரில் வச்சு கீழே உள்ள லைனிங்க்கு அது செட் ஆகும். ஓகேவா? இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. கீழே இந்த பீஸ் கட் பண்ணிட்டேன். மேலே உள்ள பீஸ் வந்து பேக் கழுத்து மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணியிருக்கேன். மேலே கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஷோல்டர் ஸ்லோப்பு அரை இன்ச் இருக்குது. கைக்கு நம்ம போட்ட லைனை விட மேலே ஒரு கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணியிருக்கேன். இந்த லைனை வந்து நான் சேம் அதான் கட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இது கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு பீஸை மட்டும் நம்ம எடுத்துட்டு கழுத்து ஃப்ரண்ட் கழுத்தை கட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரண்ட் நெக்கு, இது பேக் நெக்கு. ஓகேவா? இதுக்கு நம்ம இந்த கிளாத் டேப்பை வச்சு சேம் ஒரு ஒரு இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்மளோட மெயின் ஃபேப்ரிக்கை வந்து நாலாக மடிச்சிருக்கேன். நான் நாலாக மடிச்சிருக்கேன். ஸோ இது ரெண்டு, கீழே ரெண்டு இருக்குது, நாலாக மடிச்சிருக்கேன். பேக் கிளாத்தை ஃபஸ்ட்டு வச்சு கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டை வச்சு கட் பண்ணிடாதீங்க, ஏன்னா நாலாக மடிச்சிருக்கோம். இதுவே ரெண்டாக மடிச்சிங்கனாக்கா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு எது வேணாலும் வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் நாலாக வச்சு கட் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு பேக் கிளாத்தை கட் பண்ணி அந்த துணியை தனியாக எடுத்துகிட்டு அப்புறமா ஃப்ரண்ட்டு வச்சு கட் பண்ணிக்கலாம். அது கரெக்டாக இருக்குது. எனக்கு கீழே இங்கே வந்து நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு மாதிரி ஒரு இன்ச்சு மாதிரி நான் கேப் விட்ருக்கேன். துணி எனக்கு இருக்குது. இந்த பீஸ் மேலே இருக்கிற பீஸ் கையை எடுத்துக்கலாம். அதனால் இந்த பீஸை ஸ்கொயரை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது துணி கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சாவது விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு முன்ன பின்ன இருந்தால் கூட நமக்கு எடுத்துகிட்டு வரும், துணி கரெக்டாக வரும். ஓகேவா? நேராக கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ண வேணாம். லைனிங் துணியோட நம்ம மெயின் ஃபேப்ரிக் வந்து ஒரு கால் இன்ச்சாவது ஜாஸ்தி விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் கட் பண்ணிட்டேன். இதை எடுத்துட்டு ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் பீஸை கழுத்து கை வந்து கொஞ்சம் குடஞ்சி உள்ளார கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம்.
இப்போ வந்து கீழே லைனிங் இருக்குது. ஸோ லைனிங் எது ஃப்ரண்ட் பக்கமோ அதை வந்து மேலே வச்சுப்போம். ஓகே, கிளாத் வந்து back side, front side to front side facing. இது வந்து உள்ளார இருக்கிறது ஃப்ரண்ட் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. ஸோ துணியை வந்து front side to front side facing வச்சுப்போம். மெயின் ஃபேப்ரிக்கோட பேக் சைடு இது, மேலே இருக்கிறது மெயின் ஃபேப்ரிக்கோட பேக் சைடு. இப்போது கழுத்தில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வருவோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை முன்னாடி பக்கம் திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டோம்னாக்கா front side to front side நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். பேக் சைடு வந்து பின்னாடி பக்கம் போயிடும். ஸோ பேக் கிளாத்துக்கும் ஃப்ரண்ட் கிளாத்துக்கும் சேம் அதே தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கழுத்தை நம்ம வந்து ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கையை கீழே வந்து ஃப்ரில் வந்து ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். ஃப்ரண்ட் கழுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு நாச்சஸ் பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும், கட் பண்ணியிருக்கேன். இது கட் பண்ணிவிட்டு திருப்பிட்டு நம்ம லைனிங் துணியில் மட்டும் ஒரு ரன்னிங் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ண துணி இங்கே இருக்குது, ஃப்ரண்ட் பக்கம் இருக்குது. பின்னாடி திருப்பி லைனிங் துணியில் மட்டும் ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். கீழே அடியில் வந்து ஸ்டிச் பண்ண துணி நம்ம லைனிங் துணி பக்கம் இருக்கணும். ஓகே, இது ஓரத்தில் நம்ம வந்து தச்சுக்கிட்டு வரலாம். பியூட்டிஃபுல்லாக ஃப்ரண்ட் கழுத்து அண்ட் பேக் கழுத்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து சின்னதாக ஒரு எலாஸ்டிக் வச்சுருக்கேன், பட்டன் இங்கே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. டாப் பாடி பார்ட்டு ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ஸ்டிச் பண்ணியாச்சு. கையை வந்து நம்ம வந்து நமக்கு வேணுங்கிற மாதிரி ப்ளஃப் ஸ்டிச்சோ இல்லை வந்து நார்மல் ஸ்லீவோ எது வேணுமோ அதை வச்சுட்டு நம்ம மேலே பாடி பார்ட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ கீழே வந்து நீங்கள் ஃப்ரில் வச்சு தைக்கிறதுக்கு கீழே நம்ம வந்து ஹைட் எடுத்திருந்தோம் இல்லையா, இருபது இன்ச் எடுத்திருந்தோம். ஸோ அந்த இருபது இன்ச்சுக்கு ப்ளஸ் வந்து மேலே வந்து கிளாத்தை வந்து நல்ல பக்கம், ஓகேவா, கீழே வந்து லைனிங் துணி வந்து எப்படி இருந்தாலும் சரி, லைனிங் துணிக்கு மேலே வந்து கிளாத் வந்து நல்ல பக்கம் வந்து மேலே இருக்கணும், ஃப்ரண்ட் பக்கம் இருக்கணும். பேக் சைடு கீழே வந்து பேக் சைடு வந்து லைனிங் பக்கம் பார்த்துருக்கணும். ஓகே, இந்த மாதிரி ஃப்ரண்ட் பக்கம் வந்து நல்ல பக்கம் இருக்கணும். இதை வந்து நம்ம வந்து கேதர் பண்ணி எவ்வளோதுக்கு நம்ம துணியை வந்து விட்டுருக்கோமோ அவ்வளோதுக்கு நம்ம வந்து கேதர் பண்ணி நம்ம வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு வந்து உடம்பு சுற்றளவுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிளாத் என்னோட ஒரிஜினல் ஃபேப்ரிக் வந்து நிறையாவே இருக்குது. அதில் நம்ம சின்ன சின்னதாக கேதரிங் வச்சு மேலே பாடி பார்ட்டியும் கீழே இந்த ஸ்கர்ட் பார்ட்டியும் நம்ம வந்து ஒன்றா சேர்த்து ஜாயின் பண்ணிவிடுவோம். ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது கீழே வந்து கவுன் பக்கம் வந்து நான் சின்ன சின்னதாக ஃப்ரில் வச்சுருக்கேன், பெருசு பெருசாக வைக்காமல், ஏன்னா அழகாக இருக்கும் சின்ன சின்னதாக வைக்கும் இது. ஸோ மேலே பாடி பார்ட்டியும் கீழே ஸ்கர்ட் பார்ட்டியும் நம்ம right side to right side facing வச்சு நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிடுவோம். ஓகேவா?
இப்போ பாருங்கள், கவுன் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபுல்லாக பேக் நெக்கு நான் வந்து இங்கே வந்து பட்டன் வைக்கிறேன். ப்ளஸ் வந்து we neck வச்சுருந்தோம். அப்புறம் கை ஸ்லீவு பஃப் வச்சுருக்கேன் நான். லைட் பஃப் வச்சு கொஞ்சம் லூஸாகவே வச்சுருக்கேன், டைட் இல்லாமல். ஸோ ரெண்டு பக்கமும் நம்ம கரெக்டாக கீழே அந்த உடம்பு க ஸ்லீவ் வந்து எங்கே வந்து முடியுதோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுறோம் இல்லையா, ஸோ அதில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரொம்பலாம் இல்லை, லைட்டாக நமக்கு வந்து ஃப்ரில் வந்து செஸ்ட்டு பக்கத்தில் வரும். ஓகே, ஃபுல்லாக நமக்கு வந்து கிளாத் வந்து நிறையா இருக்கிறதுனால நான் வந்து ஃபுல்லாகவே வச்சுருக்கிறேன். ஒரு முட்டி அளவுக்கு இந்த கிளாத் வந்து வரும். கீழே மடித்து தைச்சிருக்கேன். ஸோ பியூட்டிஃபுல்லான நமக்கு வந்து ஒரு ஏழு வயசு குழந்தை வந்து தாராளமாக போடலாம். அவங்க பர்த்டே ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஆனிவர்சரிக்கு எதுக்காவது ஒரு இதுக்கு பார்ட்டிக்கு வந்து கூட வேர் பண்ணிக்கலாம். இந்த கிளாத் வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு, கோல்டு லைன் வந்து நடுவில் விழுந்திருக்கு, ஜரி விழுந்திருக்கு. ஸோ பியூட்டிஃபுல்லான ரெடி ஆகிடுச்சு ட்ரெஸ்ஸு.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் தையல் மேலே ஒரு ஆர்வம் இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் அப்கமிங் வந்துகிட்டே இருக்குது. ஸ்டே டியூன் அண்ட் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Support me. Thank you for வாட்சிங். Thank you. Bye bye.